பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
இந்தியாவே உற்று நோக்கும் கோவை தொகுதி வெளியாகும் கள நிலவரம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக இன்னமும் 9 நாட்களே உள்ள நிலையில் களங்களை தீவிரப்படுத்தி வருகின்றனர் அரசியல் தலைவர்கள். இந்த நிலையில் கோவை தொகுதியை உற்று நோக்கும் இந்திய அரசியல் தலைவர்களிடையே கோவை தொகுதியில் யார் வெற்றி பெறுவார், யார் முன்னிலையில் இருக்கிறார் என இதில் பார்க்கலாம். தமிழகத்தில் அதிக கவனத்தை ஈர்த்த நாடாளுமன்ற தொகுதியாக கோவை மாறியுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு பின் நேரடியாக போட்டியிடுகிறது திமுக. திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், பாஜக மாநில தலைவர் Annamalai ஆகியோர் களமிறங்குகின்றனர். தமிழ்நாட்டில் தொழில் நகரமான கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று பெயர் பெற்ற மாவட்டம் கோவை. தற்போது இந்த மாவட்டம் அரசியலிலும் பெரிய எதிர்பார்ப்பு அலையை ஏற்படுத்தியிருக்கிறது. வந்தாரை வாழ வைக்கும் சென்னை போன்று பல லட்சம் இளைஞர்களுக்கு கோவை மாவட்டம் வாழ்வாதாரமாக உள்ளது. எண்ணற்ற தொழிற்சாலைகள் உள்ளது. கோவை வடக்கு, தெற்கு, பல்லடம், சூலூர் உள்ளிட்ட 6 சட்டமன்றத்தை கொண்டுள்ளது கோவை தொகுதி. கோவையை பொறுத்த வரைக்கும் கவுண்டர் சமுதாயத்தினர் அதிகம் வசிக்கும் பகுதியாக உள்ளது. அதற்கடுத்தபடியாக பட்டியலினத்தவர் உள்ளனர். இந்த கோவையை அதிமுக தன் வசமாக வைத்து வந்தது. தற்போது கொங்கு மண்டலத்தை பாஜக வசமாக மாற்றி வருகிறது என்றே சொல்லலாம். கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றார். இந்த முறை திமுகவே நேரடியாக களமிறங்குகிறது. அந்த வகையில் கணபதி ராஜ்குமார் என்பவர் முன்னதாக கோவை மாநகரின் மேயராக இருந்தார். அவர் அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைந்ததால் தற்போது தேர்தலில் அவருக்கு வேலை செய்ய திமுகவினரிடம் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவர் அதிமுகவில் SP வேலுமணியுடன் பயணித்தவர் ஆவார். அதிமுக சார்பாக இளைஞர் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். பாஜக மாநில தலைவர் Annamalai போட்டியிடுகிறார். கணபதி ராஜ்குமார் அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைந்தாலும் அவருக்கு கோவை தொகுதியில் கம்யூனிஸ்ட் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் ஆதரவுகள் உள்ளன. சிங்கை ராமச்சந்திரனுக்கு சிங்காநல்லூர் பகுதியில் நல்ல வரவேற்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக கோட்டை என்பதால் வெற்றி பெற அதிக முயற்சி எடுப்பதாகவும் அதிமுகவின் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளதால் வெற்றியை நோக்கி உழைத்து வருகின்றனர். பாஜக மாநில தலைவர் Annamalai கோவையில் பல நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். Annamalai பெயரே வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் என கூறப்படுகிறது. காரணம், சமீபமாக மக்கள் அதிகம் கேட்ட பெயர் Annamalai. அப்படி இருக்கையில் பிரதமர் வாகன பேரணியும் கோவையில் நடத்தி வாக்குகள் கவர்ந்துள்ளார். கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பின் பாஜகவுக்கு சாதகமான தொகுதியாக மாறியுள்ள கோவையில் Annamalai க்கு ஆதரவு பெருகி வருகிறது. Annamalai யை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி Annamalai யின் வெற்றிக்கு மேலும் வாக்குகள் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. ஆனால் திமுக சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் இல்லாததால் பெரியதாக கோவை தொகுதி திமுகவுக்கு ஆதரவு கொடுக்காது என்றும், கோவை தொகுதியில் தற்போது இளைஞர்களிடையேதான் போட்டி என்றும், இதை Annamalai சற்று முன்னேறி செல்வதாகவும் கூறப்படுகிறது. மக்கள் திமுக அதிமுகவை விட பாஜகவே நம்பியிருக்கிறார்கள்.
ஏனென்றால் பாஜகவுக்கு வாய்ப்பளித்து மாற்றத்தை எதிர்பார்ப்பதாக கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.